வடபழனி குமரன் காலனி பகுதியில நேற்று தினம் நடந்த சம்பவம், ஒரு 13 வயது சிறுவன் காரை இயக்கி விபத்தை ஏற்படுத்திய அந்த சம்பவத்தினுடைய சிசிடிவி காட்சிகள் எல்லாம் வெளியாகியிருந்தது. அதில் 2 பேர், ஒரு முதியவர் உட்பட 2 பேர் படுகாயமடைந்தார்கள். இருவருமே மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில 13 வயது சிறுவனுக்கு காரை ஓட்ட அனுமதித்ததற்காக பாண்டிபஜார் போக்குவரத்து புலனாய்வு பிரிவு போலீசார் விசாரணை நடத்தி வழக்கை பதிவு செய்திருந்தார்கள். இது தொடர்பாக அந்த சிறுவனின் தந்தை ஷாம் என்பவரை கைது செய்து அவர் மீது மோட்டார் வாகன சட்டம் உட்பட 3 பிரிவுகளின் கீழே வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. 18 வயதுக்கு உட்பட்ட சிறுவர்களுக்கு இருசக்கர வாகனமோ 4 சக்கர வாகனமோ ஓட்டுவதற்கு அனுமதிப்பு என்பது அந்த வாகனத்தினுடைய உரிமையாளர்கள் பெற்றோர்களையும் தண்டிக்கக்கூடிய சட்டப்பிரிவுகள் மோட்டார் வாகன சட்டத்தில் இருக்கிறது. அதன்படி அவரை கைது செய்து சைதாப்பேட்டை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி 16ஆம் தேதி வரை நீதிமன்ற காவலில் அடைக்க நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. அந்த காரை ஓட்டிய சிறுவனையும் இன்றைய தினம் சிறுவர் கூர்நோக்கு இல்லத்துல கொண்டு சென்று ஆஜர்படுத்தியிருக்கிறார்கள்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.